Tamil Nadu கால்நடை பராமரிப்புத் துறையின் வளர்ச்சிக்காகவும் கால்நடை வளை வளர்ப்போருக்கான சேவைகளை மேம்படுத்தி வழங்கிடவும் ரூபாய் இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டி முடிக்கப்பட்டுள்ள பணிகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு திறந்து வைக்கவும், கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலர்களின் இருநூத்தி எட்டு வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணை வழங்கவும் வருகை புரிந்துள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை வருக வருக என்று வரவேற்கிறேன். இந்நிகழ்வின் முதலாவதாக கட்டிடங்களை திறந்து வைக்குமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் இன்று கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் ரூபாய் இருபத்தைந்து கோடியே பதினைந்து லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் கால்நடை மருத்துவ சேவைக்காக பதினான்கு மாவட்டங்களில் பதினேழு இடங்களில் புதிய கட்டடங்கள் திறந்து வைக்கப்பட்டன. அதன்படி கன்னியாகுமரியில் ரூபாய் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் நிதி ஒதுக்கீட்டில் ஒரு கால்நடை நோய் புலனாய்வு பிரிவு கட்டடம், மயிலாடுதுறை மாவட்டத்தில் மாதானத்திலும், திருவண்ணாமலை மாவட்டத்தில் கோட்டகரத்திலும், கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் திருப்பெயர்த்தக்காவிலும், தருமபுரி மாவட்டத்தில் பெண்ணாகரத்திலும், திருநெல்வேலி மாவட்டத்தில் மருதம்புத்தூர், பாப்பன்குளம் ஆகிய இரு இடங்களிலும், தென்காசி மாவட்டத்தில் பண்பொழி மற்றும் வாசுதேவநல்லூர் ஆகிய இரு இடங்களிலும், விருதுநகர் மாவட்டத்தில் திருவில்லிபுத்தூர், வேம்பக்கோட்டை ஆகிய இரு இடங்களிலும், மேலும் புதுக்கோட்டை மாவட்டத்தில் பிள்ளை தண்ணீர் பந்தலிலும், ராமநாதபுரம் மாவட்டத்தில் போகலூரிலும் என மொத்தம் ரூபாய் ஆறு கோடியே எண்பத்தி எட்டு லட்சம் செலவில் பனிரெண்டு புதிய கால்நடை மருந்தக கட்டடங்கள், திருப்பூர் மாவட்டத்தில் ரூபாய் தொண்ணூறு லட்சம் செலவில் கால்நடை மருத்துவமனை கட்டடம், மேலும் நீலகிரி மற்றும் சிவகங்கை மாவட்டங்களில் ரூபாய் பத்து கோடியே இருபத்தைந்து லட்சம் செலவில் இரண்டு மாவட்ட கால்நடை பண்ணை கட்டடங்கள் மற்றும் சென்னை மாவட்டம் சைதாப்பேட்டையில் ரூபாய் ஐந்து கோடியே தொன்னூற்றி ஐந்து லட்சம் செலவில் ஒரு நாய் வளர்ப்பு பிரிவு விரிவாக்க கட்டடம் என மொத்தம் பதினேழு கட்டடங்களை ரூபாய் இருபத்தைந்து கோடியே பதினைந்து லட்சம் மதிப்பீட்டில் மக்கள் பயன்பாட்டிற்கு வழங்கியுள்ள மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
அடுத்ததாக இருநூத்தி எட்டு பணியாளர்களின் வாரிசுதாரர்களுக்கு பணி நியமன ஆணைகள் வழங்கும் முகமாக நான்கு பேர்களுக்கு பணி நியமன ஆ- ஆணை வழங்கி வாழ்த்துமாறு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களை கேட்டுக்கொள்கிறேன்.
முதலாவதாக அ. ஜேஸ்மின் பிரீதா, ஈரோடு மாவட்டம். அடுத்து லே உஷா, தூத்துக்குடி மாவட்டம். அடுத்து எஸ் சையத் அலி ராபியா பேகம், தேனி மாவட்டம். அடுத்து ஆ பிரசாந்த், திருவள்ளூர் மாவட்டம்.
அனைவருக்கும் வணக்கம். கால்நடை பராமரிப்புத்துறை சார்பில் ரூபாய் இருபத்தைந்து புள்ளி ஒன்று ஐந்து கோடி மதிப்பீட்டில் கட்டப்பட்டுள்ள பதினேழு கால்நடை மருந்தக கட்டடங்களை பயன்பாட்டிற்கு துவக்கி வைத்து கால்நடை பராமரிப்புத்துறை அலுவலர்களின் இருநூத்தி எட்டு வாரிசுதாரர்களுக்கு கருணை அடிப்படையில் பணி நியமன ஆணைகளை வழங்கி வாழ்த்திய மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கும், மாண்புமிகு தமிழக துணை முதலமைச்சர் அவர்களுக்கும், பிற துறை அமைச்சர் அவர்களுக்கும், கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் அவர்களுக்கும், தலைமைச் செயலாளர் அவர்களுக்கும், எங்கள் துறை செயலாளர் அவர்களுக்கும் எங்களது சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.